இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முகநூலில் ஏற்பட்ட கள்ளக்காதலால் திருமண வயதுடைய இரண்டு மகன்களை தவிக்க விட்டுவிட்டு இருபத்தைந்து வயது வாலிபரை ஒரத்தநாட்டை சேர்ந்த நாற்பது வயதுடைய பெண் ஒருவர் இரண்டாவது திருமணம் செய்து கொண்டு அந்த திருமண புகைப்படத்தை வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தன்னுடைய முதல் கணவனுக்கும் அனுப்பி கதற விட்டுள்ளார். கேட்கவே கொடுமையாக இருக்கக்கூடிய இந்த சம்பவம் குறித்து இப்போது நாம் பார்க்கலாம். தஞ்சை மாவட்டம் ஒரத்தநாடு அருகே உள்ள ஒரு கிராமத்தை சேர்ந்தவருடைய மனைவிக்கு நாற்பது வயது ஆகிறது. இந்த தம்பதிகளுக்கு இருபத்தி ரெண்டு வயது மற்றும் இருபத்தி ஓரு வயதில் இரண்டு மகன்களும் இருக்கிறார்கள். தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக தன்னுடைய சுக துக்கங்களை மறந்து அந்த குடும்பத் தலைவர் கடந்த சில ஆண்டுகளாகவே சிங்கப்பூருக்கு வேலைக்கு சென்றுள்ளார். அங்கு சென்ற அவர் தன்னுடைய குடும்பத்தினரின் நலனுக்காக தன்னை வருத்தி கொண்டு பணம் சம்பாதித்து வீட்டுக்கு அனுப்பி வந்தார். மகன்களின் படிப்புக்காக அந்த பெண் தங்கள் கிராமத்தில் இருந்து ஒரத்த நாட்டுக்கு வந்து ஒரு வீட்டை வாடகைக்கு பிடித்து அந்த வீட்டில் தங்கி தன்னுடைய மகன்களுடன் வசித்து வந்தார். அந்த பெண்ணினுடைய மூத்த மகன் என்ஜினியரிங் படிப்பு முடித்துவிட்டு அதே பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் நிறுவனத்தில் கடந்த சில மாதங்களாக வேலைக்கு சென்று வருகிறார். இளைய மகன் கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு படித்து வருகிறார். மகன்கள் இரண்டு பேரும் வேலை மற்றும் படிப்புக்காக தினமும் பகல் பொழுது முழுவதும் வீட்டை விட்டு வெளியில் சென்று விடுவதால் வீட்டில் தனியாக இருந்த அந்த பெண் முகநூல் மூலம் பல்வேறு நண்பர்களுடன் தன்னுடைய நேரத்தை செலவிட தொடங்கியிருக்கிறார். அப்படி பல்வேறு நண்பர்களுடன் பழகி இருந்தாலும் கடலூர் மாவட்டத்தை சேர்ந்த இருபத்தைந்து வயது வாலிபருடன் அந்த பெண்ணுக்கு தீவிரமான பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. முதலில் சாதாரணமாக ஆரம்பித்த இந்த பழக்கம் நாளடைவில் இவர்களுக்கிடையே அதீத நெருக்கத்தை ஏற்படுத்தியது. அந்த வாலிபருடனான நெருக்கத்தால் தான் திருமணமானவள் என்பதையும் தனக்கு திருமண வயதில் இரண்டு மகன்கள் இருப்பதையும் அந்த பெண் அடியோடு மறந்துவிட்டார். இரண்டு பேரும் முகநூலில் மணிக்கணக்கில் பேசி வந்திருக்கிறார்கள். தன்னை விதவிதமாக அலங்கரித்து கொண்டு கவர்ச்சியாக படம் பிடித்து அந்த வாலிபருக்கு அந்த பெண் அனுப்பி வைத்துள்ளார். அந்த படங்களை பார்த்த அந்த வாலிபர் மெய்மறந்து போனார். இன்னும் எத்தனை நாட்களுக்கு தான் நாம் முகநூல் மூலமே பேசிக்கொள்வது, உன்னை உடனடியாக நான் சந்திக்க வேண்டும் என்று அவர் கேட்டுள்ளார். அதற்கு அந்த பெண்மணியும் பச்சை கொடி காட்டியுள்ளார். இதனை அடுத்து அந்த வாலிபர் தன்னுடைய சொந்த ஊரிலிருந்து தன்னுடைய குடும்பத்தினருக்கு தெரியாமல் ஒரத்த நாட்டுக்கு வந்துள்ளார். அங்கு வந்த அந்த வாலிபர் வாடகைக்கு ஆட்டோ ஓட்டி வந்திருக்கிறார். ஆட்டோ ஓட்டிய நேரம் போக மற்ற நேரங்களில் அந்த பெண்ணை யாருக்கும் தெரியாமல் சந்தித்து வந்துள்ளார். கணவர் வெளிநாட்டில் இருந்ததும் மகன்கள் இரண்டு பேரும் வீட்டில் இல்லாததும் அந்த பெண்ணுக்கு ரொம்பவே சௌரியமாக போய்விட்டது. தன்னை கேட்க ஆள் இல்லாததால் அந்த பெண் தன்னுடைய இஷ்டத்துக்கு ஆட்டம் போட்டு வந்துள்ளார். அந்த வாலிபர் ஓட்டி வந்த ஆட்டோவில் இரண்டு பேரும் ஒரத்த நாட்டிலிருந்து தொலைதூரத்துக்கு சென்று அடிக்கடி தனிமையில் உல்லாசமாகவும் இருந்திருக்கிறார்கள். இதன் காரணமாக அந்த பெண் தற்போது கர்ப்பமாகவும் இருக்கிறாராம். கள்ளக்காதலை யாருக்கும் தெரியாமல் மறைத்த தன்னால் தன்னுடைய வயிற்றில் வளரக்கூடிய குழந்தையை மறைக்க முடியாது என்று எண்ணிய அந்த பெண் தன்னுடைய கள்ளக்காதலனுடன் சென்று குடும்பம் நடத்த முடிவு செய்தார்.
தன்னுடைய மகன்களுக்கு விவரம் தெரியும் முன்பாகவே கள்ளக்காதலனுடன் வீட்டை விட்டு வெளியேற முடிவு செய்த அந்த பெண் தன்னுடைய கணவர் வாயை கட்டி வயித்தை கட்டி அனுப்பி வைத்த பணத்தில் வாங்கிய நகைகள் மற்றும் பணத்துடன் கடந்த பன்னெண்டாம் தேதி அதிகாலை நேரத்தில் வீட்டை விட்டு வெளியேறி கள்ளக்காதலனுடன் மாயமானார். இந்த நிலைமையில்தான் காலையில் எழுந்த அந்த பெண்ணினுடைய மகன்கள் இரண்டு பேரும் வீட்டிலிருந்த தன்னுடைய தாயாரை காணாததால் அதிர்ச்சி அடைந்தனர். பல்வேறு இடங்களில் தேடியும் கிடைக்காததால் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தன்னுடைய தந்தைக்கு இது பற்றி தகவல் கொடுத்தனர். பின்னர் அந்த பெண்ணினுடைய மூத்த மகன் ஒரத்தநாடு போலீசில் இது பற்றி புகார் கொடுத்தார். அந்த புகாரில் தன்னுடைய தாயார் வீட்டிலிருந்து மாயமாகி விட்டதாகவும் வீட்டிலிருந்த நகைகள் மற்றும் பணத்தையும் காணவில்லை என்றும் அதில் கூறியிருந்தார். அந்த புகாரின் பேரில் போலீசார் தீவிரமாக விசாரணை நடத்தினார்கள். இதற்கிடையில் கணவர் மற்றும் மகன்களின் வாழ்க்கையை எண்ணி பார்க்காமல் தன்னுடைய உல்லாச வாழ்க்கைக்காக கள்ளக்காதலனுடன் சென்ற அந்த பெண் கடலூரில் இருக்கக்கூடிய ஒரு கோவிலில் வைத்து கள்ளக்காதலனை திருமணமும் செய்து கொண்டுள்ளார். திருமணத்தின் போது எடுத்த புகைப்படங்கள் மற்றும் அதனுடன் சேர்த்து ஒரு ஆடியோ பதிவையும் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தன்னுடைய முதல் கணவனுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைத்துள்ளதாகவும் அதில் தான் கடலூரை சேர்ந்த வாலிபர் ஒருவரை திருமணம் செய்து கொண்டதாகவும் தற்போது தான் நாலு மாத கர்ப்பிணியாக இருப்பதாகவும் அவருடன் குடும்பம் நடத்த இருப்பதாகவும் அதில் கூறியிருப்பதாக தெரிகிறது. தன்னுடைய மனைவி அனுப்பியிருந்த அந்த புகைப்படங்களை பார்த்ததும் அந்த ஆடியோ பதிவை கேட்டதும் அந்த பெண்ணினுடைய கணவர் மிகுந்த வேதனை அடைந்திருக்கிறார். இந்த சம்பவம் ஒரத்தநாடு பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கம்பாசில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.